நாளை வைகுண்ட ஏகதாசி தினத்தை முன்னிட்டு ஓசூர் மலர் சந்தையில் பூக்களின் விலை குறைந்தே காணப்பட்டதால் விவசாயிகள் வேதனை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பேருந்து நிலையம் எதிரில் அமைந்துள்ள புகழ்பெற்ற மலர் சந்தையில் வைகுண்ட ஏகாதசி தினத்தை முன்னிட்டு பூக்கள் விலை கூடும் என விவசாயிகள் எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் அவர்களின் எதிர்பார்ப்பில் எந்த ஒரு பலனும் இல்லை என விலை குறைந்தே காணப்பட்டதால் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். ரோஸ் ஒரு கிலோ நூறு ரூபாய் முதல் நூத்தி இருபது ரூபாய் வரை விற்பனையானது சாமந்தி ஐம்பது ரூபாய் முதல் அறுபது ரூபாய் வரை விற்பனையானது சம்பங்கி நாற்பது முதல் ஐம்பது ரூபாய் வரை விற்பனையானது குறிப்பாக பனிப்பொழிவின் காரணமாக மல்லிப்பூ வரத்து குறைந்துள்ளதால் மல்லிப்பூக்களின் விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாய் வரை விற்பனையானது கனகாம்பரம் எட்நூறு ரூபாய் முதல் ஆயிரம் ரூபாய் வரை விற்பனையானது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் குறிப்பாக நாளை வைகுண்ட ஏகதாசி தினத்தை முன்னிட்டு பூக்கள் வாங்க மக்கள் அதிகமாக குவிப்பார்கள் என எதிர்பார்த்திருந்த நிலையில் பூக்கள் வாங்க ஆட்கள் வராததால் பூக்கள் அத்தனையும் தேங்கி கிடந்தது எனவும் வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர்.